Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் 2 நாளாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் முதல் 36ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 33வது அதிகாரத்திலே மனாசே 12 வயதாக இருக்கும்போது யூதாவின் ராஜாவாகி 55 ஆண்டுகள் எருசலேமிலே அரசாண்டதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பதாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்பின்படியே அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். எருசலேமிலே அவன் பலிபீடங்களை கட்டினான். இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்கிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபமுண்டாக அவன் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்புமானதை செய்தான். கர்த்தர் அதற்காக கோபாக்கினையின் மூலமாக அந்த மனாசேயை சத்துருவின் கைகளில் ஒப்புக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அசிரியாவின் ராஜாவின் சேனாதிபதிகளை அவர் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். கர்த்தர் எத்தனை முறை எச்சரித்தும் கேட்கவில்லை. இப்பொழுது அவன் நெருக்கப்படுகையிலே தன் தேவனாய் கர்த்தரை நோக்கி கெஞ்சி பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்பவும் எருசலேமுக்கு தன்னுடைய ராஜ்யத்துக்கு திரும்ப பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது அவன் அறிந்து கொண்டான். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. தன்னை தாழ்த்துகிற மனிதனுக்கு ஆண்டவர் கிருபையை தந்து அவர் தாங்குகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஆமோன் யூதாவின் ராஜாவாக இருக்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த ஆமோனும் மனாசே செய்தபடியே விக்கிரகங்களுக்கு ஆமோன் பலியிட்டு அவர்களை சேவித்த காரியங்களை குறித்து பார்க்கிறோம். தன்னை தாழ்த்தாமல் மேலும் அக்கிரமம் செய்து வந்தான். அங்கே தேவனுடைய கோபாக்கினை அந்த மனிதனும் பெற்றுக்கொள்கிற காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 34வது அதிகாரத்திலே யோசியா ராஜாவாகிற போது 8 வயதாக இருந்தது. 31 ஆண்டுகள் எருசலேமிலே அரசாண்டான். கர்த்தர் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளிலே வலதுபுறம் இடதுபுறம் விலகாமல் நடந்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறார். யூதாவையும் எருசலேமும் சுத்திகரிக்க தொடங்கினான். ஆண்டவர் வெறுக்கிறதான காரியங்களெல்லாம் அப்புறப்படுத்தினான். தேவனுடைய ஆலயத்தை பழுது பார்த்து சுத்திகரித்து தேவனுடைய ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகம் கண்டெடுக்கப்பெற்றான். இலக்கியா என்று சொல்லப்படுகிற ஆசாரியன் அந்த நியாயப்பிரமாணத்தை கண்டெடுத்து அந்த புத்தகத்தை ராஜாவிடம் கொடுத்த பொழுது இந்த ராஜா படித்து அதனுடைய காரியங்களெல்லாம் கண்டபொழுது தனது வஸ்திரத்தை கிழித்து கொண்டு இப்படி பாவம் செய்திருக்கிறோமோ என்று சொல்லி அவன் மனஸ்தாபப்பட்டதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்லாமல் அந்த வார்த்தையை எல்லோருக்கும் படிக்க வைத்து அங்கே எல்லோருக்கும் அந்த வார்த்தையின் மூலமாக போதிக்கிறதையும் வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் இந்த ராஜாவுக்கு இறங்கினார். 35வது அதிகாரத்திலே அங்கே வேத புஸ்தகத்திலே சொல்லப்பட்டபடி பஸ்கா ஆசரிக்கும்படியாக யோசியா ஜனங்களுக்கு அங்கே கட்டளையிட்ட காரியத்தை குறித்தும் பார்க்கிறோம். பஸ்கா ஆட்டுக்குட்டி அடித்து உங்களை பரிசுத்தம் பண்ணி மோசேயை கொண்டு கர்த்தர் சொன்னபடியே உங்கள் சகோதரர் செய்யும்படி அவர்களுக்கு அவைகளை ஆயத்தப்படுத்துங்கள் என்றான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யோசியாவுடைய ராஜ்யத்தின் 18ஆம் ஆண்டிலே இந்த பஸ்கா ஆசரிக்கப்பட்டது. ஆனால் கடைசி சமயங்களிலே இங்கே வந்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு விலகி போகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவது. கர்த்தருடைய ஸ்தானாதிபதிகள் வந்து எச்சரித்த பொழுது அந்த வார்த்தைகளை தட்டி விடுகிறதை குறித்து பாபிலோனிலிருந்து எழும்பி வரும் உலகத்துக்கு சக்திக்கு எதிராக எகிப்தின் ராஜாவாகிய நேகோ தாக்குதல் நடத்தினான். கர்த்தரால் வந்தது. யோசியா ஒரு நீதிமானாக இருந்த பொழுதிலும் தேவனுக்கு சித்தத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டான். அவன் மாறுவேடத்தில் சென்று யுத்தத்திலே கலந்து கொண்டு நேகாவின் படைகளை தடுக்க முயற்சித்த பொழுது அவனுக்கு காயம் ஏற்பட்டு உயிரிழந்தான் என்று சொல்லி இந்த அதிகாரம் சொல்லுகிறது. தொடர்ந்து 36வது அதிகாரத்திலே யோவாகாஸ் அங்கே யூதாவின் ராஜாவாக 23ஆம் வயதிலே அங்கே 3 மாதம் எருசலேமிலே அரசாண்டான் என்பதை வேதவசனம் சொல்லுகிறது. தொடர்ந்து யோயாக்கீம் யூதாவின் ராஜாவாக அங்கே கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று சொல்லியும் வேதவசனம் சொல்லுகிறது. அடுத்தபடியாக யோயாக்கீன் 8 வயதாயிருக்கும்போது 3 மாதம் 10 நாளும் எருசலேமில் அரசாண்டான் என்று, ஆனாலும் அவனும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. சிதேக்கியா யூதாவின் ராஜாவாகி 21 வயதாயிருக்கும்போது ராஜாவாகி 11 ஆண்டுகள் எருசலேமில் அரசாண்டு தன் தேவனாய் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். எரேமியா என்ற தீர்க்கதரிசிக்கு முன்பாக தன்னை தாழ்த்தாதபடியினால் தேவன் மேல் அவன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு விலகியிருந்தபடியினாலும் நேபுகாத் நேச்சார் என்ற ராஜாவை அங்கே வரப்பண்ணி அங்கே அவனுடைய காரியங்கள் பரிதாபமாய் முடிந்து விடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து எருசலேமின் வீழ்ச்சியை குறித்து வேதவசனம் தெரிவிக்கிறது. தேவனாய் கர்த்தர் எருசலேமை தமக்காக தமது ஆலயத்திற்காக தெரிந்து கொண்டார். ஆனால் ஜனங்கள் தேவனை விட்டு விலகினபடியினால், தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டபடியினால், தேவன் அருவருக்கிற காரியங்களை கடைபிடித்தபடியினால் அங்கே எருசலேம் முழுவதுமாய் அழிக்கப்பட்டு போயிற்று. சீனாய் மலையிலே தேவன் அளித்த கற்பனையின்படி ஒவ்வொரு 7ஆம் வருஷமும் நிலம் தரிசாய் விடப்பட வேண்டும். ஆனால் ஜனங்கள் அப்படி செய்ய தவறிவிட்டார்கள். அவர்கள் இப்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்டு வேறு தேசத்துக்கு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டு 70 ஆண்டுகள் தேவன் தேசத்தின் மேல் ஓய்வை கட்டளையிட்டார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை. இந்த வசனங்களை எல்லாம் தியானித்து சர்வ தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உன்னத தேவன் தாமே நம்மை நடத்துவாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். God bless.